ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கம கமன்னு வாசனையாக இருக்கிற ஒரு தக்காளி ரசம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சம் பழம் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், வடிகட்டின இந்த புளி கரைசலில் நான் 4 தக்காளி வந்துட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் கைகளால் கூட உடச்சி விட்டு கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் நாலாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி நல்லா க்ளீன் பண்ணினது. இப்போது ரசப்பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். பூண்டு விழுது. இப்போ ரசப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது பூண்டு விழுது சேர்த்துட்டு மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது இப்போது தண்ணி சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வந்து கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து அந்த கொத்தமல்லி, தக்காளி, இந்த பச்சை மிளகாய் சாரெல்லாம் இறங்குற மாதிரி நல்லா கைகளால் கரைச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரைச்சினா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கொத்தமல்லியோட வாசனை நல்லா தக்காளி ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கரைச்சியாச்சு. இப்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போது ஒரு வாணல் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிய விட்டுடலாம். 2 பச்சை மிளகாய், 4 காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் ரசப்பொடி, கொஞ்சமாக பூண்டு விழுது, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கரைச்சி வச்ச இந்த ரசத்தை அது கூட சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் பயங்கரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மூடி ஒரு இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது நல்லா திரும்ப நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த பொங்கி வர ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணோம்னா அந்த பச்சை ஸ்மெல் அடிக்கும் இந்த தக்காளியெல்லாம். அது நல்லா இன்னும் கொஞ்சம் குக் ஆகிடும். மறுபடியும் மூடி விட்டு இந்த மாதிரி கொதி வரும்போது இறக்கிடலாம். கொதிக்க தேவையில்லை. பாருங்கள், நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு தக்காளி ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது இன்னமும் சூப்பராக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் தக்காளி ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் ஒரு முறை தக்காளி ரசம் இது மாதிரி வச்சு பாருங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.